பாடல்கள் இரண்டு கடவுள் தெரிந்து கொண்ட அரசு வேற்றினத்தார் சீர் எழுவதே மக்கள் இனங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதே ஆண்டவருக்கும் அவர் தரும் அருள் பெற்றவருக்கும் எதிராக பூ உலகின் அரசர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள் ஆழ்வோர் ஒன்று கூடி சதி செய்கின்றார்கள் அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம் அவர்கள் வைத்த கண்ணிகளை நம்மிடமிருந்து அறுத்தெறிவோம் என்கிறார்கள் விண்ணுலகில் வீச்சிருப்பவர் எல்லி நகைக்கின்ற என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார் அவர் சினமுற்று அவர்களை மிரட்டுகின்றார் கடுஞ்சினத்தால் அவர்களை கலங்கடிக்கின்றார் என் திருமலையாகிய சியோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன் ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன் நீர் என் மைந்த இன்று நான் உன்னை பெற்றெடுத்தேன் நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் பிற நாடுகளை உமக்கு உரிமை சத்தாக்குவேன் பூவுலகை அதன் கடல் எல்லை வரை உமக்கு உடமையாக்குவேன் இருப்பு கோளால் நீர் அவர்களை தாக்குவீர் குயவன் களத்தை போல அவர்களை நொறுக்குவீர் ஆகவே மன்னர்களை விவேகமாக நடந்து கொள்ளுங்கள் பூ உலகை ஆழ்வோரே எச்சரிக்கையாயிருங்கள் அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள் நடு நடுங்குங்கள் அவர் முன் அவர் சிலம் கொள்ளாதபடியும் நீங்கள் வழியில் அவரது காலடியை முத்தமிடுங்கள் இல்லையே அவரது விரைவில் பற்றி ஏறியும் அவரிடம் அடைக்கலம் அனைவரும் பேர் பெற்றோர் தந்தை மகள் தூய ஆவியாரின் பெயராலே